dharapuram அருகே விளைநிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப் பன்றிகளை கட்டுப்படுத்தவும் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. தாராபுரம் அருகே காட்டுப்பன்றிகள் தொந்தரவால் மக்காச்சோள பயிர்கள் சேதமடைந்து வருகின்றன. வனத்துறையினர் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள ஊத்துப்பாளையம் கிராமத்தில் சுமார் 300 ஏக்கர் பரப்பளவில் வனத்துறைக்கு சொந்தமான காடு உள்ளது. இந்த காட்டில் தற்போது ஏராளமான காட்டுப்பன்றிகள் சுற்றித் திரிகிறது. இந்த நிலையில் ஊத்துப்பாளையத்தில் காட்டுப்பகுதியை சுற்றியுள்ள சின்னக்கம்பாளையம், சொன்னாக்கல் பாளையம், தளவாய்ப்பட்டினம் மற்றும் பஞ்சப்பட்டி ஆகிய 4 கிராமங்களில் சுமார் 1000 ஏக்கருக்கு மேல் விவசாயிகள் நெல், மக்காச்சோளம் மற்றும் மிளகாய் உள்ளிட்ட பயிர் வகைகளை பயிரிட்டுள்ளனர். ஊத்துப்பாளையம் வனப்பகுதியில் இருந்து கூட்டம் கூட்டமாக காட்டுப்பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் சொன்னக்கால் பாளையம் பகுதியில் உள்ள பொன்னுச்சாமி மற்றும் சின்னசாமி ஆகியோரின் தோட்டத்தில் கூட்டமாக புகுந்து காட்டுப்பன்றிகள் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ள விவசாய நிலங்களுக்குள் புகுந்து மக்காச்சோள பயிர்களை சேதப்படுத்தி பால் பிடிக்கும் தருவாயில் இருந்த மக்காச்சோள கருதுகளை தின்று விடுகின்றனர். காட்டுப்பன்றிகளால் விவசாயிகள் செய்வது அறியாது திணறி போய் நிற்கின்றனர். இதுகுறித்து வனத்துறை அதிகாரியிடம் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அங்கு வந்த தாராபுரம் வனத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்த பிறகு காட்டுப்பன்றிகளை பிரிக்க முடியும் என தெரிவித்ததாக விவசாயிகள் கூறினர். மேலும் தங்களிடம் சுட்டுக் கொள்வதற்கு போதுமான அளவுக்கு துப்பாக்கிகள் இல்லை. விவசாயிகளாகிய நீங்கள் நேரடியாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொள்வதற்கு உத்தரவு வாங்கிக் கொடுங்கள், அதற்கு பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் வருகின்ற திங்கட்கிழமை 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு திருப்பூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் தொடர்ந்து மக்காச்சோள பயிர்களை சேதப்படுத்தி வரும் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்தவில்லை என்றால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்திக்க வேண்டிய அவல நிலை ஏற்படும் என தெரிவித்தனர். மேலும் காட்டுப்பன்றிகளால் சேதமடைந்த பயிர்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்க வந்து பண்ணையில இப்படி வர்றதில்லை.
சரி சரி
இருந்து வந்து வாய்க்கால் வந்து போய்
சரி. உருப்படி மித்தன உருப்படி இருந்ததுங்களா?
கண்டோட்ல இருந்தது.
இதில் என்னங்க உற்பத்தி ஆயிருக்குன்னா
எங்க நாலு ரோடு போய் கந்தசாமி மாமனுக்கு
அதான் நாலு ரோடு இல்லை, வடக்கு நம்ம தோட்டத்தில் இருக்குது, நம்ம தோட்டத்து வரைக்கும் போயிருக்குது.
அது திப்பு திப்புன்னு 12 மணின்னு ஓட்ட வடக்கும் கக்கி நாங்களும் பேட்டை அடிச்சு விட்டுக்கிறது.
ஆமாங்க,
அது எங்க நாயெல்லாம் அதை கண்ட நடி.
நாய் பயந்துக்குது. இங்கே நாங்கள் வந்து சென்னக்கல்பாளையம் பகுதியில் விவசாயிகளுங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னக்கல்பாளையம், ஊத்துப்பாளையம் இந்த லைனில் ஒரு 800 ஏக்கர் ஃபாரஸ்ட் இருக்குங்க, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இதுக்குள்ள வந்து ஒரு 300 காட்டு பண்ணி இருக்குதுங்க. நாங்கள் எந்த வெள்ளாமை வச்சாலும் எந்த ஒரு விவசாய பணியும் எதுவும் செய்ய முடியாமல் இருக்குது. இங்கே ஒரு 2000 ஏக்கருக்கு பக்கமாக விவசாய நிலங்கள் இருக்குதுங்க. இதில் வந்து நேரடியாக விவசாயிகளும் பாதிக்கிறாங்க, மறைமுகமாக கூலி தொழிலாளர்கள் அனைத்து பேரும் பாதிக்கப்படுறாங்க. இதை வந்து நாங்கள் பன்னியோட அழிமாட்டம் அதிகமாக இருக்குன்னு ஃபாரஸ்ட்டில் ரிப்போர்ட் பண்ணால் அவங்களோட நடவடிக்கை எதுவுமே இல்லைங்க. அரசாங்கம் பார்த்து இதுக்கு எங்களுக்கு நஷ்டஈடும் கொடுக்கறது இல்லை. தொடர்ந்து இதே போக்கு இருந்ததுன்னா விவசாயத்தை கைவிட்டு நாங்கள் ஏதாவது கூலி வேலைக்கு செங்கல் சோலைக்கு வந்து கொத்தடிமையாக போகிறதோட எங்களுக்கு வேறு எந்த வழியுமே இல்லைங்க வாழ்க்கையில். இப்போ போட்ட முட்டு வலி எடுக்கிறதுக்கும் வழி இல்லைங்க. ஒன்றும் கடனை கட்டுறதுக்கு வழி இல்லாமல் இருக்கிற காட்டத்தை விற்கணும், இல்லையா மருந்தை தான் குடிக்கணும். அந்த கண்டிஷனில் போயிட்டு இருக்குது எங்களுக்கு விவசாய நிலைமை. என்ன பண்ணுறது? கவர்மெண்ட் பார்த்து இதுக்கு என்ன முடிவு எடுக்க முடியுமோ எடுத்து கொடுங்க. ஓகேங்க.
பேருண்ணா?
குமாருங்க.
சென்னாக்கல் பாளையங்க, ஊத்பாளையம் கிராமம், செட்டிக்காட்டையின் தோட்டம். இதில் வந்து மக்காச்சோளம் மூணு நாளோ, மிளகா நட்டாலோ, தக்காளி நட்டாலோ, இல்லை வேறு வெள்ளாமை கடலை கண்ணி வாட்டாலோ எல்லாமே வந்து முளைக்கீழ ஒருக்கா பறிச்சிருது. வந்து வெள்ளம் வாய்க்கு வந்த விட்டு நல்லா கதிர் வரும்போது ஒருக்கா பறிச்சிருது. இப்போ வந்து என்னோடது 2 ஏக்கர் காட்டை எந்த இல்லாத பூரா பால்ட் பண்ணிடுச்சு. நீங்கள் வந்து வனத்துறை சொல்லி நீங்கள் எல்லோரும் வந்து முடிவு எடுத்து எங்களுக்கு இதுக்கு என்ன முடிவு காலம் சொல்லணும். சொல்லாத உங்கள் வாட்டுக்குன்ட்டு நாங்கள் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்து எங்களுக்கு வெள்ளம் போய் இப்போ 50,000 ரூபா நட்டோம். நீங்கள் இதுக்கு யார் கொடுக்குறோம் எங்களுக்கு? நான் காட்டுக்குள்ள அழுதுகிட்டு தான் உட்காந்துருக்கணும். தாலி தண்டை விற்று போட்டு போட்டு அதுக்கு மேலே பேசலாமா?
சென்னாக்கல் பாளையங்க. இது வந்து சுள்ளிமர தோட்டம் இந்த ஏரியா. இது செட்டிக்காட்டையங்காடு. இதில் வந்து பன்னி எங்களுக்கு ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளேருந்து வந்து ரொம்ப அழிமாட்டம் அதிகமாக பண்ணுது. இதுக்கு வந்து எந்த முடிவும் யார் ஃபாரஸ்ட்காரரு இல்லை மற்றவங்க யாருக்கிட்ட சொன்னாலும் இதுக்கு தகுந்த முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்து இதுக்கு சரியான முடிவு என்னங்கிறது எங்களுக்கு வந்து தெரியணும்.
எத்தனை நாளாக?
அது இது இப்போ அது வருஷ கணக்கில் இந்த 6 மாத கணக்குலேயும் இருக்குதுங்க. 6 மாதம் அளவுக்கு எப்போ பார்த்தாலும் ஆனால் வந்தால் வந்து எந்த வெள்ளாமை பண்ணாலும் வந்து அழிம்பு பண்ணுது.
கொடைக்கு வந்து வந்து எல்லாமே பூரா வந்து அழிச்சு போடுது.
ஆமாங்க. தக்காளி நட்டாலும் எது எந்த காய் விஷம் நட்டாலும் அரசாணி காய் நட்டாலும் இது நட்டாலும் மக்காணி நட்டாலும் எந்த காட்டுக்குள்ளேயுமே எல்லா காட்டுலேயுமே அலும்பு அதிகமாக பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
உங்கள் பேருண்ணா?
என் பேர் கண்டிமுத்துங்க.